ஆ ஆ பல்லு வேற வலிக்குது. சரி, சாட் ஜிபிடி கேட்போம். ஃபோனை வேற காணோம். ஹே சாட் ஜிபிடி, பல்லு வலிக்குது, என்ன பண்ணுறது?
ஜான்,
மா,
என்ன காலையில் எந்திரிச்சதும் ஃபோனாப்பா?
பல்லு வலிக்குதுமா, அதாம்மா சாட் ஜிபிடி கேட்டுட்டு இருக்கேன் என்ன பண்ணுறதுன்னு.
அதுக்கு பல்ல தேய்க்கணும்ப்பா. தேய்ச்சிட்டு ப்ரேயர் பண்ணுறதுக்கு வழியை பாரு.
சரிம்மா, நான் கிளம்புறேம்மா. மணி வேற ஆயிடுச்சு. அம்மா, நான் சர்ச்சுக்கு கிளம்புறேம்மா, மணி ஆயிடுச்சு.
சரிப்பா, பைபிள் எடுத்துட்டு போப்பா.
பைபிள்லாம் எதுக்கும்மா, அதான் ஃபோன்லேயே இருக்கலம்மா எல்லாமே. அதனால நான் சர்ச்சுக்கு போகிறேம்மா.
என்னமோப்பா இந்த காலத்து பிள்ளைங்க.
சரி, போயிட்டு வரேம்மா. மணி வேற ஆயிட்டு இருக்கு, போர் அடிக்குது. சரி, ஃப்ரெண்டு வீட்டுக்காச்சும் போவோம். அம்மா, நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா, மணி ஆயிடுச்சு.
சரி, பார்த்து போயிட்டு வாப்பா.
ஆ சரிம்மா. டேய் வாங்கடா, லாலா, நம்ம எப்பயுமே பண்ணுற வேலையை பார்ப்போம். ஏ அங்கே போகிறான் போகிறான் அவனை அர்றா டேய், என்னடா விளையாடுறீங்க நீ? இவன் என்ன சோகமாக இருக்கான், உம்முனே வச்சிருக்கான் மூஞ்சியை. அவன் கிடக்குறான், அவனை பார்த்துட்டு இருந்தா நம்ம விளையாண்டு போயிடுவோம். ஏ அங்கே போகிறான் போகிறான் அவனை அர்றா, என்னடா விளையாடுறீங்க நீங்கள், விளையாடவே தெரியாமல் விளையாண்டுட்டு இருக்கீங்க. மணி வேற ஆயிடுச்சு, வீட்டில் அம்மா திட்டுவாங்க. சரி நான் வரேன், கிளம்புறேன்டா, பாய். நைட் ஆயிடுச்சு, ரொம்ப டயர்டாக இருக்குது. அம்மா ப்ரேயர் வேறு சொன்னாங்க, ப்ரேயர் வேறு பண்ண சொன்னாங்களே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா. அச்சச்சோ, நம்ம எங்கே இருக்கோம்? நிறைய பேர் இருக்காங்க, பிரகாசமாக ஒளி வேற அடிக்குது. ஓ, இதான் ஜட்ஜ்மெண்ட் டேவா? நியாய தீர்ப்பு நாள்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, நிஜமாலே வந்துட்டோமா? இல்லை எல்லா ஜீசஸ் என்னமோ சொல்லியிருக்காங்க அவங்க பண்ணதெல்லாம். சரி, நம்ம டர்ன் வரப்போ நம்மளும் சொல்லுவோம். சரி, நம்ம டர்ன் வந்துருச்சு. ஏசப்பா, அப்போ நான் என்னென்ன பண்ணுறேன் நான் சொல்கிறேன் ஏசப்பா. நான் வந்து உங்களுக்காக வந்து நான் ப்ரேயர் பண்ணேன், கீபோர்ட்லாம் வாசித்தேன், ட்ரம்ஸ்லாம் வாசித்தேன், இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கேன் ஏசப்பா.
மகனே, நீ என்ன எத்தனை ஆத்துமாக்களை எனக்காக சம்பாதித்தாய்?
அச்சச்சோ, அம்மா சண்டே கிளாஸில் எல்லாம் சொன்னாங்களே, ஏதாவது தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லுங்கள் இந்த நற்செய்தின்னு. என் ஃப்ரெண்டு கூட தேவையில்லை தானே. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதான்னு சொன்னாங்க. என் ஃப்ரெண்ட் தேவையில் இருக்கப்போ கூட நான் சொல்ல முடியலையே. ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, ஒரே ஒரு தடவை மட்டும் எனக்கு வந்து வாய்ப்பு தாங்க ஏசப்பா.
ஐயோ, இது கனவு தானா? ஏசப்பா என்னை உறுத்துறதுக்கு தான் அப்படி பண்ணியிருக்காங்க. நான் இனிமேல் நீ யாரெல்லாம் தேவைப்படுறாங்களோ இந்த நற்செய்தியை சொல்லணும். நான் சொல்ல போகிறேன், நீங்கள் எல்லாம் சொல்ல போகிறீங்களா? ஆமென்.